வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டயர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். என்னடா போன வீடியோவில் வீல்ஸ் பற்றி, இந்த வீடியோவில் டயர்ஸ் பற்றின்னு கேட்குறீங்களா? வழக்கம் போல் ஃபேஸ்புக்கில் வந்து சும்மா ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது மறுபடியும் ஒரு வீடியோ பார்த்தேன். என்ன வீடியோன்னு கேட்குறீங்களா? பார்த்துட்டு வாங்க.
ஒரு காரில் தஞ்சாவூரிலிருந்து ஆத்தூர் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அரியலூர் நகரில் ரயில்வே மேம்பாலம் அருகே கார் வந்தபோது எதிரே வந்த ஒரு கார் டயர் திடீரென வெடித்து டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த அந்த கார் தஞ்சாவூரிலிருந்து ஆத்தூர் நோக்கி சென்ற சகோதரிகள் மூவரும் சென்ற அந்த கார் மீது அதிவேகமாக மோதி விபத்தை ஏற்படுத்தியது.
இந்த மாதிரி டயர் வெடித்து நடக்கக்கூடிய விபத்துகள் வந்து அடிக்கடி வந்து நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. இன்னமும் நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் அதை வந்து அதிகமாக வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த டயர்ஸ் பற்றியும் சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு வீடியோ. ஜென்ரலாக டயர்ஸ் வந்து அந்தந்த டெரைனுக்கு ஏற்ற மாதிரியான டயர்ஸ், அதே மாதிரி எல்லா டெரைன்லையும் யூஸ் பண்ண மாதிரியான டயர்ஸ் அப்படின்னு தான் வந்து தனித்தனியாக தான் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. இப்போ டெசர்ட்டில் ஓட்டுறதுக்குன்னு தனி டைப் ஆஃப் டயர்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. மலைகளில் ஈரமான பகுதிகளில் ஓட்டுறதுக்கும் தனியாக, அதே மாதிரி மட்டில் அதிகமான சகதிகள் நிறைந்த பகுதியில் ஓட்டுறதுக்குன்னு தனியாக டயர்ஸ் அப்படின்னு வந்து டெரைனுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து டயர்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. பட் ஜென்ரலாக நம்ம இந்தியாவில் வந்து ஆல் டெரைன் டயர்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கார் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா டிஃபால்ட்டாகவே ஆல் டெரைன் டயர்ஸ் தான் வந்து நமக்கு கிடைக்கும். அதை தான் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி டயர்ஸ் விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக அதை மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இது மாதிரியான ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்ம தவிர்க்கலாம். என்னதான் வந்து ஒரு டாப் அண்ட் காராக இருந்தாலும், நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு டயர்ஸ் போட்டிருந்தாலும் அது பஸ்ட் ஆகவே ஆகாது அப்படின்னு வந்து யாராலையும் கேரண்டி கொடுக்க முடியாது. ஸோ அதை வந்து ரெகுலராக நம்ம பீரியாடிக்கலாக மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா அதோட லைஃப் ஸ்பேனும் கம்மியாகும். ப்ளஸ் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கும் அதிகபட்ச சான்சஸ் இருக்குது. ஸோ ஜென்ரலாக ஒரு கார் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் பீரியாடிக்கலாக நீங்கள் வீல் அலைன்மெண்ட் மற்றும் வீல் பேலன்ஸ் வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணி தான் ஆகணும். வீல் அலைன்மெண்ட் பேலன்சிங் வந்து பார்த்தா கூட அதுவுமே கொஞ்சம் டைம் பீரியட் அதிகமாக எடுத்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ்குள்ளே பார்க்கணும்னா எயிட் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸில் வந்து பார்க்குறவங்க அதிகமான பேர் இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக சோம்பேறித்தனமோ பட்ஜெட் விஷயமோ நீங்கள் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு கைண்டான ஒரு ரெக்வஸ்ட். எந்த விஷயத்தில் வேணாலும் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஆயில் சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டூ தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் அடுத்து கொஞ்ச நாள் ஓட்டிட்டு கூட நீங்கள் போய் பார்க்கலாம். பட் டயர்ஸ் விஷயத்தில் நீங்கள் அல வீல் அலைன்மெண்ட் பார்க்கல அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த வீலில் உள்ள அந்த டோஸில் உள்ள அந்த ரீடிங்ஸ் வந்து மாறலாம். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஸ்டேரிங்கில் வந்து ஸ்டெபிலிட்டி கிடைக்காம ஏதாவது ஒரு ஒன் சைடு இழுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். அதையும் தாண்டி சில பேர் வந்து அலைன்மெண்ட் பார்க்காம யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக ஒரு சிட்டிக்குள்ளே தான் ஓட்டுறீங்க அல்லது பக்கத்தில் தான் போகிறீங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது, பெரிய அளவில் வரப்போகிறது கிடையாது. ஆனால் அப்படி அலைன்மெண்ட் பார்க்காம ஒன் சைடு வந்து ஸ்டேரிங் இழுக்கிற கண்டிஷன்லேயே ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீட்லலாம் சில பேர் வந்து ஓட்டுறாங்க.
அது வந்து அவங்களே அவங்களுடைய உயிரையும் சரி, அவங்களுடைய பேசஞ்சர்ஸுடைய உயிரையும் ரிஸ்க்ல வைக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா, நீங்க வீல் அலைன்மென்ட் பார்க்கல அப்படின்னா, அந்த டோஸ்ல உள்ள அந்த ரீடிங்ஸ் மாறி இருக்கு அப்படின்னா, அது வந்து உங்களுக்கு கரெக்டான கிரிப்பையோ, ஸ்டெபிலிட்டியோ குடுக்காது. அது வந்து பிரேக்கிங்ல நீங்க போகும்போது ஸ்டேபிளா இருக்காது. கண்டிப்பா ஒன் சைடு இழுத்துட்டு போகும்போது, நீங்க ஒரு சடன் பிரேக்கிங் பண்ணும்போது ஒரு அது ஒரு பெரிய இம்பாக்ட்ட ஏற்படுத்தும். ஸோ இந்த வீல் அலைன்மென்ட் விஷயமா இருந்தாலும் சரி, அலைன்மென்ட் பத்தி உங்களுக்கு தெரியும்னு நெனைக்கிறேன். தெரியலைன்னா நீங்க வீல் அலைன்மென்ட்னா என்ன? பேலன்சிங்னா என்ன? அப்படின்னு நெறைய பேர் வீடியோஸ் போட்டிருக்காங்க. நம்ம பிர்லாஸ் பார்வையான நெறையா அத பத்தி டீட்டெயிலா வீடியோ போட்டிருக்காரு. அதெல்லாம் நீங்க பாருங்க. ஸோ இந்த வீல் அலைன்மென்ட் நீங்க பீரியாடிக்கலா ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் பார்க்கணும்னா நீங்க பார்த்து தான் ஆகணும். அதே மாரி வீல் பேலன்சிங்கையும் பார்க்கணும். ஏன்னா அந்த டயர் இப்போ ஒரு eighty thousand kilometre life span குடுத்துருக்காங்க. அது அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் டூ செவன்ட்டியாவது வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க இந்த வீல் பேலன்சிங்கையும் ரெகுலரா பார்த்து அதோட வெயிட் பேலன்சிங்லாம் நீங்க மேனேஜ் பண்ணா மட்டும் தான் அது ஒரு eighty thousand kilometres life span குடுக்கும். அதனால இந்த அலைன்மென்ட்டும், வீல் பேலன்ஸும் நீங்க தவறாம பீரியாடிக்கலா ரெகுலரா பார்க்கணும் அப்படிங்கிறது முதல் விஷயமா வந்து நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ரெண்டாவது விஷயம் ரெகுலர் ஏர் செக்கப். சில பேர் வந்து ஒரு ஒன்ஸ் ஏர் செக்கப் பண்ணாங்கன்னா, அடுத்து ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு, மூணு மாசம் கழிச்சு அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ வர்ற கார்ஸ்ல ஆட்டோமேட்டிக்காவே ஏர் வந்து லோவா இருக்குன்னு அலர்ட் பண்ணா கூட சில பேர் வந்து அதையும் மீறி வந்து டிரைவ் பண்றாங்க. அ எ அப்புறம் பார்த்துக்கலாம், அல்லது வந்து வேற போகும்போது பார்த்துக்கலாம், பக்கத்துல தானே போயிட்டு வந்துரலாம் அப்படின்னு வந்து அதிகமான பேர் வந்து டிரைவ் பண்றத நான் பார்த்துருக்கேன். ஸோ ஏர் விஷயத்துலையும் ரொம்ப கவனமா இருங்க. கரெக்ட்டா அது என்ன மெஷர்மென்ட்ல குடுத்துருக்காங்களோ அந்த ஏர் இல்ல அப்படின்ற பட்சத்தில, நீங்க அதிகமான வெயிட்லயோ அல்லது வெயிட்டே இல்லாம தனியாவோ போகும்போது, அதுவுமே உங்களுடைய அந்த டயர்ல வந்து பெரிய ஒரு இம்பாக்ட்ட ஏற்படுத்தும். ஸோ ரெகுலரா ஏர் செக் பண்ற விஷயத்துலையும் கவனமா இருங்க. நீங்க பெட்ரோல் போடும்போது நீங்க ரெகுலரா நீங்க வீக்லி ஒன்ஸாவது ஏர் செக்கப் பண்றது பெஸ்ட் அப்படின்னு வந்து நான் சொல்றேன். அதே மாரி தேர்ட் ஒன்னா நீங்க யூஸ்டு டயர்ஸ் வந்து கண்டிப்பா யூஸ் பண்றத நீங்க அவாய்ட் பண்றது the best அப்படின்னு வந்து நான் சொல்றேன். முன்னாடியெல்லாம் வந்து டியூப் டயர் அப்படின்றதுனால டியூப் வந்து பெஸ்ட்டா இருந்தா போதும். டயர் வந்து ஓரளவுக்கு ஐ மீன் கண்டிஷன்ல இருந்தா கூட அத வந்து ஓட்டலாம். பட் இப்ப எல்லாமே வந்து டியூப்லெஸ் டயர்ஸ் அப்படிங்கிறதுனால, அதோட குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அ அதுலயும் பர்ட்டிகுலரா வந்து செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்ல வந்து ரொம்ப அ காஸ்ட் கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுக்காக நீங்க ஒரு டயர சூஸ் பண்ணீங்க அப்படின்னா, அந்த டயரோட லைஃப் ஸ்பானும் வந்து அ கம்மியா தான் வரப்போகுது. அத தாண்டி உங்களுடைய கார்ல வரக்கூடிய பேசஞ்சர்ஸ் உடைய உயிரையும், உங்களுடைய உயிரையும் நீங்க ரிஸ்க்ல வைக்கிறீங்க அப்படிங்கிறத மறந்துறாதீங்க. என்னப்பா அதுக்காக யூஸ்டு கார யூஸ்டு டயர்ஸ் மார்க்கெட்ல வந்து யூஸ்டு டயர்ஸ்லாம் சேல் சேல் ஆகாமயா இருக்கு. அத வாங்கி யூஸ் பண்றவங்கலாம் வந்து எல்லாருக்குமா இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து கேட்கறது நல்லாவே புரியுது. இன்கேஸ் கொஞ்சம் பெட்டர் குவாலிட்டி உள்ள ஒரு யூஸ்டு டயர்ஸ் கிடைச்சிருச்சுன்னா ஓகே தான். பட் வந்து லோ குவாலிட்டியில கிடைச்சு, அது வந்து ஒரு அன்ஈவனான வெயிட் பேலன்ஸ்ல இருந்தோ, அல்லது வந்து ரொம்ப பேட் ரோட்ஸ் கண்டிஷன்ஸ்ல போகும்போதோ அது பர்ஸ்ட் ஆச்சு அப்படின்னா, அது வந்து பெரிய ஒரு உயிர் சேதத்தில கொண்டு போய் விடுறதுக்கான சான்சஸ் அதிகம். அதனால நீங்க யூஸ்டு டயர்ஸ அவாய்ட் பண்றதும் அ the best அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதே மாதிரி ஃபோர்த் ஒன் மாடரேட் ஸ்பீட்ஸ எப்பவுமே மெயின்டெயின் பண்ணுங்க. இத நான் என்னோட எல்லா வீடியோஸ்லயும் அடிக்கடி சொல்லிட்டே இருக்கேன். எப்பவுமே நம்ம இந்தியன் ரோட்ஸுக்கு ஹண்ட்ரடே அதிகம் தான். ஸோ நீங்க மாடரேட் ஸ்பீட்ஸ்ல டிரைவ் பண்ணும்போது உங்க டயர் கண்டிஷன் எந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல இருந்தாலும், ஒருவேளை ஏதாவது ஒரு பர்ஸ்ட் ஆகக்கூடிய சிச்சுவேஷன் ஏற்பட்டா கூட, அது உங்கள வந்து சேஃபான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும்.
நான் இதை வந்து பர்சனலாக அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நான் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து இந்த டயர் பர்ஸ்ட் ஆகக்கூடிய சுச்சுவேஷனை வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு தடவை ரிட்ஸ்லையும் சரி, ஸ்விஃப்ட் டிசைர்லையும் சரி, நான் இதை அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, அது வந்து பேக் டயரில் பர்ஸ்ட் ஆனதுனால என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சு நான் காரை வந்து நிறுத்தியிருக்கேன். But at the same time இதே இது ஃப்ரண்ட் டயர் வந்து பர்ஸ்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பாக வந்து என்னால் காரை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிருக்காது. நான் போய் ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டாவது நான் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால் எப்போவுமே ஒரு மாடரேட் ஸ்பீட்ஸில் இருந்தீங்க அப்படின்னா டயர் பர்ஸ்ட் ஆகக்கூடிய அந்த சுச்சுவேஷனை வந்து நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். இல்லை நான் வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே one forty, one fifty, one சிக்ஸ்டிலாம் போவேன் அப்படின்னா, இன்கேஸ் ஏதாவது டயர் பர்ஸ்ட் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சுன்னா உங்கள் உயிரை வந்து அடுத்து நாங்கள் சொர்க்கத்தில் தான் வந்து உங்களை மீட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் வந்து ஏற்படலாம். ஸோ இதை நீங்கள் ரியல் லைஃப் கண்டிஷன்ஸில் நிறையா ரோட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிஎம்டபிள்யூவே இருந்தாலும் பஞ்சர் ஆகி அதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இதெல்லாம் நான் வந்து ஃபோர் வேஸில் அதிகமாக பார்த்துருக்கேன். சென்னை போகும்போது அதிகமாக பார்த்துருக்கேன். என்னடா பிஎம்டபிள்யூக்கு நல்ல குவாலிட்டியான டயர்ஸ் தானே, டியூப்லெஸ் டயர்ஸ் தானே கொடுத்துருப்பாங்க, அது எப்படி பஞ்சர் ஆகுது அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன். ஸோ இந்த டயர் பர்ஸ்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் இது ஹீட்டுனால கூட ஏற்படலாம், அதிகமான ஸ்பீட்ஸ், அதிகமான உராய்வுனால கூட ஏற்படலாம். ஸோ அதனால எப்போவுமே மாடரேட் ஸ்பீட்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். நம்ம இந்தியன் ரோட்ஸுக்கு ஹண்ட்ரடே அதிகம், ஒன் டுவெண்ட்டி அதுவே வந்து நான் அதிகம் தான் சொல்லுவேன். நீங்கள் ஒரு ஃபோர் வேல போகிறீங்க, ரொம்ப லாங்கில் போகிறீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டியே அதிகம் தான் நான் சொல்லுவேன். நான் இப்போ ஒன் ஃபார்ட்டி, ஒன் சிக்ஸ்டிலாம் ரொம்ப ஈஸியாக வந்து ஓட்டிகிட்டு இருக்கீங்க, அது நல்லாவே தெரியுது. அப்படி அதிகமான ஸ்பீட்ஸில் போகிறத தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். எப்போவுமே மாடரேட் ஸ்பீட்ஸ் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு சேஃப்டியை வந்து தரும். அப்படி மாடரேட் ஸ்பீட்ஸில் போனால் மட்டும்தான் நீங்கள் வந்து எவ்வளோ ஒரு ஹையர் எண்ட் கார் வச்சுருந்தாலும், ஃபைவ் ஸ்டார் ரேட்டட் காராக இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து சேஃப்டியை தரும். ஃபைவ் ஸ்டார் ரேட்டட் கார் தானே, அதனால் நான் எவ்வளோ ஸ்பீடில் வேணாலும் போகலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோஸ்லாம், அந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட், பிஎம்டபிள்யூ இந்த மாதிரியான கார் ஆக்சிடென்ட்ஸ், அதில் உள்ள ஒருத்தர் கூட பிழைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நம்ம இந்தியன் ரோட்ஸுக்கு எப்போவுமே மாடரேட் ஸ்பீட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். இப்படி மாடரேட் ஸ்பீட்ஸ் மெயின்டைன் பண்ணும்போது இந்த டயர் விஷயம் சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டால் கூட அதை நம்மளால் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ரெகுலராக டயரை மெயின்டைன் பண்ணுற விஷயத்தில் கவனமாக இருங்க. ரெகுலராக வீல் அலைன்மெண்ட் அண்ட் பேலன்ஸ் பாருங்கள். ரெகுலர் ஏர் செக்அப் பண்ணுங்கள். பத்து நாளைக்கு ஒரு தடவையாவது ஏர் செக்அப் பண்ணிடுங்க. மாடரேட் ஸ்பீட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ரெகுலராக நீங்கள் அலைன்மெண்ட்ஸ்லாம் பார்த்துருந்தாலுமே அந்த ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ்க்கு இடையிலேயே நீங்கள் ஒரு பேட் ரோட்ஸில் போகிறீங்க, ஒரு பள்ளத்தில் சடனாக விட்டு எடுக்கும்போது அந்த கேஸ்ட்டில் அல்லது டோஸில் ஏற்படக்கூடிய அந்த ரீடிங்ஸ் வந்து சேஞ்ச் ஆகலாம். அதே மாதிரி ஹில்ஸில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அதோட ரீடிங்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பா அலைன்மெண்ட்ஸ்லாம் பார்த்துருந்தாலுமே அதோட ரீடிங்ஸ் வந்து அதிகமாக சேஞ்ச் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாம் நீங்கள் பீரியாடிக்கலாக பண்ணாமல் அதை தள்ளி போட்டு ரொம்ப அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அது இன்னும் ஒரு மோசமான சுச்சுவேஷனில் கொண்டு போய் விடும் அப்படிங்கிறத வந்து திரும்ப திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு, ஸோ ஒரு கார் வாங்குறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை வந்து ரெகுலராக ஒவ்வொரு விஷயத்துலையும் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.